கார்த்திகை தீபம் பற்றி ஒரு கதைக்களம் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, நான் இன்னும் ரெண்டு நாளையில ஆஸ்திரேலியா போயிடுவேன், அதுக்கு முன்னாடி நான் மகேஷை பார்க்கணுங்கிறாங்க. சரி வா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கார்த்தியும் ரேவதியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் மகேஷ்க்கு சிகிச்சை கொடுத்த டாக்டரை கார்த்தி பார்க்குறாங்க. கார்த்தியை பார்த்ததும் மரியாதையோட வாங்க சார் வந்து உட்காருங்க, நீங்கள் அட்மிட் பண்ண மகேஷுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சு, ஆனால் இன்னும் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க, அவங்க கண்ணு முழிக்கல, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுங்கிறாங்க. அதை கேட்ட கார்த்தி நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலாமான்னு கேட்குறாங்க. ஓ தாராளமாக இருந்து பார்த்துட்டு போங்க, ஆனால் கண்ணு முழிக்கிறதுக்கு எப்படியும் ரெண்டு மூணு மணி நேரமாவது ஆகும்னு சொல்லிடுறாங்க டாக்டர். பரவாயில்ல டாக்டர், நாங்கள் இருந்தே பார்த்துட்டு போகிறோன்னு சொல்லி கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் மகேஷ் எந்த ரூமில் இருக்காங்கன்னு கேட்டுட்டு போகிறாங்க. ரூம் நம்பரை சொல்கிறாங்க நர்ஸு. அந்த பக்கமாக கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ரூம் பக்கமாக போகும்போது அங்கே பார்த்தா சாமுண்டீஸ்வரியும் மல்லிகா டாக்டரும் பேசிட்டு நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் அங்கே பார்த்ததும் கார்த்திக்கு ரேவதிக்கும் தூக்கி வாரி போடுது. அச்சச்சோ அம்மா இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்களே, மகேஷ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிடுமே, திரும்பவும் மகேஷை கடத்திட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன ரஜா பண்ணுறதுன்னு கார்த்திகிட்ட கேட்குறாங்க ரேவதி. இந்த ஹாஸ்பிட்டலில் அப்படியெல்லாம் யாரையும் தெரியாமல் கூட்டிகிட்டு போக முடியாது, சுற்றி வர கண்காணிப்பு கேமரா இருக்குது, அதுவும் தவிர டாக்டர் நர்ஸ் இவங்க எல்லாரும் மகேஷ்க்கு அப்பப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு கவனிப்பில் தான் வச்சிருக்காங்க, பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காதுங்கிறாங்க.
நீ
சரி அப்போ எதுக்காக அம்மா இங்கே வந்திருப்பாங்கன்னு யோசிக்கிறாங்க ரேவதி.
இங்கே
இருக்கிற நர்ஸை யாராவது கேட்டால் சொல்லுவாங்களான்னு கேட்குறாங்க. ஆ கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸை கூப்பிட்டு கேட்குறாங்க.
அவங்க
செங்கல் சூளையில் ஒரு அம்மா கர்ப்பமாக இருந்திருக்காங்க, அவங்களுக்கு திடீர்னு பிரசவ வலி எடுத்துருச்சு, அவங்கள கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்பாடி அதுதான் காரணமான ரேவதி பெருமூச்சு விடுறாங்க.
மல்லிகா
டாக்டர் அம்மாவும் டெலிவரி பார்க்கறக்காகத்தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதி கார்த்தி அப்பாடா அம்மா இப்படி ஒரு விஷயத்துக்காக தான் வந்திருக்காங்களா, ஆனால் மகேஷ் இங்கே இருக்கிற விஷயம் அம்மாவுக்கு தெரியாது போல இருக்கு, தெரியாத இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லதுங்கிறாங்க.
ரேவதி
நீ ஒன்றும் கவலைப்படாத, மகேஷ் கண்ணு முழிக்கிற வரைக்கும் அவனை யாரும் போய் பார்க்க முடியாது, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாங்கிறாங்க.
நாம
சரி ராஜா வெயிட் பண்ணலாம் அப்படின்னு கார்த்தியும் ரேவதியும் உட்காந்துருக்காங்க. அப்பப்போ போய் மகேஷை எட்டி பார்க்கலான்ட்டு போகிறாங்க ரேவதி. பார்த்துட்டு வந்து கண் கலங்கி வந்திருக்காங்க. இதை பார்த்த கார்த்தி கேட்குறாங்க, என்ன ரேவதி எதுக்கு அழுகிறேன்னு கேட்கவும், நான் மகேஷை உயிருக்கு உயிராக காதலிச்சேன் தெரியுமா, மகேஷ் கூட எவ்வளோ ஆசையாக வாழணும்னு ஆசைப்பட்டேன், என்னோட ஆசை கனவு எல்லாமே அம்மா இப்படி செதறடிப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலேன்னு கண் கலங்குறாங்க ரேவதி.
கார்த்தி
மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நீ நினைக்கிற அளவுக்கு உன்னோட காதல் உண்மையாக இருக்கலாம், ஆனால் அந்த காதலுக்கு ஏற்ற மகேஷ் உண்மை இல்லை, மகேஷுக்கு மாயாவுக்கு இருக்கிற உறவு என்னங்கிறத உன்கிட்ட நேரடியாக மகேஷே சொல்லணும்னு நான் நினச்சி தான் உங்கள் அம்மா மகேஷை கட்டி போட்டு வச்சுருந்தாங்க.
மகேஷ் நீ
அவசரப்பட்டு மகேஷை காப்பாற்றி விடுறதா நினச்சி அவனை கட்ட அவுத்து விட்டு தப்பிக்க வச்சுட்ட. அந்த நேரத்தில் அந்த ரவுடிங்க அவனை குத்த வேண்டியதாக போச்சு. குத்தி இப்போ சுய நினைவு இல்லாமல் கிடக்குறான்.
மகேஷ்
மகேஷை பற்றின உண்மையெல்லாம் உனக்கு தெரியாமையே போயிடுச்சு. அதையும் தாண்டி மகேஷை நீ உண்மையாக காதலிச்சிருக்க, ஆனால் அவங்ககிட்ட அந்த காதல் இல்லை.
மகேஷ்
நீ அழுகிறத பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது, நான் என்ன சொல்லி சமாளிப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க கார்த்தி. ரேவதி கண்ணீரை தொடச்சிக்கிட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. உன் வாழ்க்கையிலையும் உன் காதல் இருந்திருக்கானுங்கிறாங்க.
ஓ
என் வாழ்க்கையிலையும் காதல் இருந்துச்சே, எங்கள் அம்மா எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால என் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் யாரையும் காதலிக்கல.
அம்மா
அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை தானாக அமைஞ்சது. அந்த வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்காத அன்பு, பாசம், காதல் எல்லாம் நிறைஞ்சிருந்தது தெரியுமாங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குதே, உன்னோட காதல் கதையை சொல்லுன்னு கேட்குறாங்க ரேவதி. கார்த்தியும் தன்னை மறந்து தீபாவை நினச்சி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
கல்யாணம்
கல்யாணத்துக்கு அப்புறமா வந்த காதல் தான் நிலையானதுன்னு நான் நினச்சேன், என்னையும் அவன் நினச்சா. எங்களுக்குள்ள நிறைய ஒற்றுமை இருந்துச்சு. அவளோட பார்வையிலேயே காதல், அன்பு, பாசம் இது எல்லாமே நாங்கள் பரிமாறிக்குவோம். அந்த பரிமாற்றத்தில் எங்களோட காதல் இன்னும் வலுவாக இருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற காதலை புரிஞ்சுக்கிட்ட எங்கள் அம்மா, உங்கள் கல்யாணத்தை தான் என்னால் பார்க்க முடியல, என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு மண்டபம் பார்த்து பத்திரிக்கை அடித்து கல்யாணம் கோலாகலமாக சிறப்பாக பண்ணி பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறேன்ப்பா, என்னோட ஆசையை நிறைவேற்றி கொடுன்னு அம்மா கேட்டாங்க.
உன்னோட
அதுக்கு நானும் என் மனைவியும் சந்தோஷமாக சரின்னு ஒத்துக்கிட்டோம். மண்டபம் பார்த்தோம், சமையலுக்கு ஏற்பாடு பண்ணணும், பத்திரிக்கையும் அடித்தோம். கல்யாண கூட்டம் போல் நிறைய பேர்த்துக்கு பத்திரிக்கையை கொடுத்து எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்தோம்.
எல்
அந்த கல்யாண நாளும் கூடி வந்தது. அப்பதான் எங்களுக்கு பின்னாடி இருந்த துரோகிகை என் தீபாபா அழிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. கார்த்தி சொன்ன காதல் கதையை கேட்டதும் ரேவதி மறுபடியும் கண்கலங்கி கொண்டிருக்காங்க.
கண்ணீரை
தொடச்சிக்கிட்டு ரேவதி கார்த்திக்கு ஆறுதல் சொல்றாங்க. சரி அழாத ராஜா, ஓ அதனாலதான் அத்தை கோயில்ல உன்னை நினைச்சு வருத்தப்பட்டாங்களா, முதல் வாழ்க்கை தான் சரியா அமையல, இந்த ரெண்டாவது வாழ்க்கையாவது உனக்கு சரியா இருக்கணும்னு சொன்னாங்கல்ல, அது இதுதான் காரணமானு கேக்குறாங்க ரேவதி. ராஜாவும் ஆமாங்கிறாங்க.
ஒவ்வொரு
ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு கதை இருக்கு. என்ன செய்யறது, வாழ்க்கையில எங்க அம்மா இப்படி ஒரு காரியத்தை பண்ணாம இருந்திருந்தா நான் விருப்பப்பட்ட மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நானும் சந்தோஷமா இருந்திருப்பேன்.
என் வாழ் ஆனால்
திடு திப்புன்னு உனக்கும் பிடிக்காம எனக்கும் பிடிக்காம இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. பாவம் உங்க அம்மா நினைக்கிறாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோங்கிற நம்பிக்கையிலையும் ஆசையிலையும் இருக்காங்க. இன்னும் ரெண்டு நாளையில நான் ஆஸ்திரேலியா போற விஷயம் தெரிஞ்சிருந்தா உங்க அம்மா மனசுடைஞ்சு போயிருப்பாங்கல்லங்கிறாங்க ரேவதி.
பரவாயில்ல
பரவாயில்ல விடு ரேவதி, நடக்கிறது நடக்கட்டுங்கிறாங்க கார்த்தி. சரி அம்மா போயிட்டாங்களான்னு எட்டி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் எட்டி பார்க்குறாங்க. மல்லிகா டாக்டரும் சாமுண்டீஸ்வரியும் அங்கேருந்து போயிடுறாங்க. அம்மா அங்கேருந்து போயிட்டாங்க, வா மகேஷை பார்த்துட்டு வரலான்னு கார்த்தியும் ரேவதியும் போய் மகேஷை பார்க்க போறாங்க. மகேஷ் கண்ணு மூடி அப்படியே படுத்து கிடக்குறாரு.
மகேஷ்
மகேஷை பார்த்ததும் மறுபடியும் அழுகுறாங்க. இதுக்கு காரணம் நான் தானுங்கிறாங்க. நீ என்ன பண்ணுவ ரேவதி, அழுகாதீங்கிறாங்க கார்த்தி. அம்மா இவனை கடத்தி வச்சிருக்காம மாயக்காவோடையே அனுப்பி வச்சிருந்தா அவங்க ரெண்டு பேருமாவது எங்கேயாவது போய் பொழைச்சிருப்பாங்க. பாவம் இப்ப பாரு உயிர் போன நிலைமையில இருக்கிற மாதிரி இப்படி கிடக்குறான். மாயக்காவும் இவனை காணமேன்னு தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. பரிதாபமா இருக்குதுங்கிறாங்க. ஆமாமா, மாயா மகேஷ்காக உன்னையவே கொலை பண்ண பார்த்தவ அவளுக்காக நீ பரிதாபப்படுறியான்னு நினைக்கிறாங்க கார்த்தி.
மா
அங்க நர்ஸ் வராங்க. நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா, அவங்களுக்கு நாங்க கிளீன் பண்ணி இன்ஜெக்ஷன் போட்டு விடணுங்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தியும் ரேவதியும் சரி வா ரேவதி, கண் முளைச்சதுக்கு அப்புறம் வரலாங்கிறாங்க. திரும்பி திரும்பி ரேவதி மகேஷையே பார்த்துக்கிட்டு வராங்க. ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறமா மகேஷை பார்த்ததும் மனசு ஒரு மாதிரியா இருக்கு.
எனக்கு
என்னை பாட்டி வீட்டுல கொண்டு விடுறியான்னு கேட்குறாங்க ரேவதி.
ரேவதி
பாட்டி வீட்டுக்கு போனா இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சா நிச்சயமா வீட்டுல பிரச்சனை ஆயிடுமேங்கிறாங்க கார்த்தி. அது ஒன்றும் பிரச்சனை பெருசாகாது, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்.
இன்னொரு
ரெண்டு நாளையில நான் ஆஸ்திரேலியா போக போறேன். அதுக்கப்புறம் நான் பாட்டியை பார்க்க முடியாது. அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து தான் நான் பாட்டியை பார்க்க போறேன். அதுக்கு முன்னாடியே நான் பாட்டியை பார்த்து ஆறுதலாக நாலு வார்த்தை நான் பேசிட்டு போகணும், என்னை கூட்டிட்டு போன்னு கேட்குறாங்க ரேவதி. சரி வா போகலாம் அப்படின்னு கார்த்தி ரேவதியை மறுபடியும் அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. ரேவதியை விட்டு தனியாக வந்து கார்த்தி உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்ணி, பாட்டி ரேவதி உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறா, நாங்கள் அங்கே வரோங்கிறாங்க. அப்படியா, வாப்பா கார்த்தி வாப்பா, பேத்தியும் நீயும் வரதில்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்கிட்ட சொல்லணுமா என்ன, வாப்பா இது உன் வீடு, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம், வாங்கப்பான்னு ஆசையாக கூப்பிட்றாங்க பாட்டி.
என்
கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க.
பாட்டியை பார்த்ததும் அப்படியே கண்ணீர் விட்டு அழுகுறாங்க ரேவதி. என்னம்மா அம்மாடி என்னாச்சு, ஏன் அழுகுற, என்னப்பா எதுக்கு என் பேத்தி அழுகுறான்னு கேட்குறாங்க பாட்டி. அது ஒன்றும் இல்லை பாட்டி, ராஜாவோட அம்மா கோயிலில் இருந்தாங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோங்கிறாங்க. எது ராஜாவோட அம்மா வந்தாங்களா, ஏப்பா என்னப்பா சொல்கிற என் பேத்தி அப்படின்னு பாட்டி கேட்கவும், ஆமாம் அம்மா அம்மன் கோயிலுக்கு வந்தாங்க, முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
முருகன் பாட்டி
பாட்டி தன்னையும் மறந்து அபிராமி இங்கே வந்தாளா அப்படின்னு வாய் விட்டு சொல்லிடுறாங்க. எது அபிராமியா, அப்போ உங்கள் அம்மா பேர் அபிராமியான்னு கேட்குறாங்க ரேவதி. கார்த்தி பாட்டியை பார்க்குறாங்க. பாட்டி ஐயோ தெரியாதனமா பேத்தி முன்னாடி நம்ம பொண்ணோட பேரை உளறிட்டோமேன்னு நினச்சி, ஆ அப்படி இல்லைம்மா, அந்த அம்மன் கோவில் அபிராமி தாயிக்கே பார்க்க வந்தாங்களா இவங்க அம்மான்னு நான் கேட்க வந்ததுக்கு நான் அப்படி சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க.
பாட்டி
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறாங்க ரேவதி. அப்படியா, என்ன சாமி சொல்ல போற, வா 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 வாங்க உள்ள வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு போய் பாட்டி ஆறு அமர உட்கார வச்சு, சொல்லுமா நீ வந்த விஷயம் என்ன அதை சொல்லு, பாட்டி கேட்கறக்காக தான் காத்திருக்கேங்கிறாங்க.
சொல்லுமா
எங்கள் வீட்டில் இருக்காங்களே சந்திரா சித்தி, அவங்களுக்கு இவர் பேரில் சரியான சந்தேகம் பாட்டி தான், நம்ம தாத்தா பேரை சொல்லி ராஜசேதுபதியோட பேரன்னு எங்கள் சித்தி உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க.
இவர் அது
அது மட்டும் இல்லை, இவர் பேரில் சந்தேகப்பட்டு சென்னையில் போய் உங்களோட சொந்த பேரனையும் பேரன் கம்பெனியும் பார்த்துட்டு வந்து எங்கள் சித்தி ஒளறி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இவர் பேர் கார்த்தியான், இவரோட கம்பெனி தான் சென்னையில் இருக்குதான். இது எல்லாம் அம்மாவையும் கூட்டிகிட்டு போய் கையோட காட்டி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அம்மா சந்திரா சித்தியை நல்லா தீட்டி கரிச்சு கொட்டினாங்க தெரியுமா.
இல்ல
இல்லக்கா உன்னை எல்லாருமா சேர்ந்து ஏமாத்துறாங்க, இவங்க எல்லாரும் நடிக்கிறாங்கக்கா, இவன் தான் ராஜ சேதுபதியோட பேரன், இவனோட கம்பெனி தான் சென்னையில் இருக்கு, ஒரு கம்பெனி இல்லை நிறைய கம்பெனி இருக்கு, நான் வேணாலும் உனக்கு காட்டுறேன் வான்னு எங்கள் அம்மாவை சும்மா வலுக்கட்டாயமாக வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்க. அம்மா சரியான கோவத்தில் இருக்காங்க. அம்மாவையும் கூட்டிகிட்டு போய் பார்க்கும்போது அன்னைக்கு உங்கள் பேரங்க வந்தார்ல எங்கள் அத்தை பையன், அவர் தான் இருந்திருக்காரு. அவரை பார்த்து அம்மா ஏமாந்து வந்து சித்தியை இன்னும் திட்டிக்கிட்டு தான் இருக்காங்கங்கிறாங்க.
அடே
அப்பா இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கா எனக்கு தெரியாம, சாமுண்டீஸ்வரி என் பேரன் கம்பெனிக்கு போனாளா அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. ஆமா பாட்டி, உங்க பேரனோட கம்பெனி அவ்வளோ பெரிய கம்பெனியான்னு கேட்குறாங்க ரேவதி.
ஆமா
அது ஏமா சொல்ற, வார்த்தையில் அடங்குமா என் பேரனோட பிஸ்னஸ் எல்லாம்?
ஒன்னா
ஒன்னா ரெண்டா எடுத்து சொல்றதுக்கு ஏராளமா இருக்கு. எல்லாமையும் பார்த்தீங்கன்னா நீயே பிரமிச்சு போயிடுவ தெரியுமா. என் பொண்ணு அபிராமி ஒரு பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கா, மாப்பிள்ளை ஒரு பக்கம் பார்க்குறாங்க, மூணு பேர பசங்களும் ஆள் ஆளுக்கு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஒரு தொழிலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுலயும் என் கடைசி பேரன் இருக்கான் பாரு, சொல்லிக்கவே வேண்டாம், அவன் உலக நாடெங்கும் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் தொட்டதெல்லாம் மலையாட்டம் வசந்து நிற்கிது தெரியுமா. அவனோட அறிவு திறமைக்கு எவ்வளவு கொடுத்தாலும் ஈடாகாதுமா, அவனை கட்டிக்கிட்டவளும் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க. அப்படியா பாட்டி சொல்றீங்க அப்படின்னு ரேவதி ஆச்சரியமாவும் அதிசயமாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆனா
உங்க பேரனை பார்த்தா அந்த மாதிரி தெரியலையே பாட்டிங்கிறாங்க ரேவதி. அம்மாடி பார்த்தா தெரியாது, பழக பழகத்தாமா தெரியும். அவனும் உங்க தாத்தா மாதிரி ராஜ நட, கம்பீரமான பேச்சு, வார்த்தையில உறுதி, உண்மை, சத்தியம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு தெரியுமா.
சொன்னா
சொல்ல சொல்ல மாற மாட்டாமா என் பேரன், பேர்பட்ட உத்தமன்னு பேரனை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க பாட்டி.
அப்பேர் சரி
பாட்டி நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம், நாங்க இங்க வந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியாது, தெரிஞ்சா அம்மா திட்டுவாங்கங்கிறாங்க.
ஆமாண்டி, உங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? என்ன போதா காலம், அவன் எங்களை தப்பா நினச்சிக்கிட்டே இப்படி ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டான்னு ஒதுங்கி கிடக்குறா. இந்த சாமுண்டீஸ்வரி என்னைக்கு தான் உண்மையை புரிஞ்சுக்குவாளோ தெரியலைங்கிறாங்க. அப்படி என்ன பாட்டி நடந்தது?
உங்கள் பேர்
இல்லையோ தாத்தா பேர்லையும் அம்மா ஏன் தான் இப்படி கோவமா இருக்காங்களோ? இது நாள் வரைக்கும் உங்க ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் பார்த்ததில்ல. இப்பதான் இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் உங்களை பார்க்க முடிஞ்சது.
அது
அதுக்காகவே நான் ராஜாவுக்கு நன்றி சொல்றேங்கிறாங்க.
அட
போ ரேவதி, கட்டிக்கிட்ட புருஷனுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருந்தா எத்தனை விஷயங்களுக்கு நன்றி சொல்றது? இந்த ராஜா தம்பி வந்ததுக்கு அப்புறமா உங்க குடும்பமும் எங்க குடும்பமும் நிறைய விஷயங்கள்ல ஒன்று சேர்ந்துருக்கு, இது உனக்கு தெரியாதாங்கிறாங்க. ஆமா பாட்டி, நீங்க சொல்றதுதான் வாஸ்தவம். அம்மாவும் இவர் மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க பாட்டிங்கிறாங்க. ஓ அப்படியா? சாமுண்டேஸ்வரிக்கு முன் கோபம் இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா இந்த விஷயத்துல மட்டும் உன் புருஷன் மேல, அதுதான் என் பேரன் மேல இவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. எப்பவும் என் பேரனை அவ மதிப்பா மரியாதையா வச்சிருக்கணும், அதுதாம்மா எனக்கு வேணும். ஆனாலும் கூடிய சீக்கிரம் நீங்க எல்லாரும் இந்த வீட்டுக்கு வரணும், ஒத்துமையா சந்தோஷமா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது நடக்கணும் தான் நம்பிக்கையோடு இருக்கேன். சரி, கும்பாபிஷேகம் நல்லபடியா நடக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து உன் அத்தை நாச்சியா வீட்டுக்கு போயிட்டு வரலாங்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி, நீங்களும் தாத்தாவும் இருக்கிற விஷயம் கேள்விப்பட்டதுமே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அடுத்தது எங்கள் அப்பாவுக்கு தங்கச்சி ஒருத்தர் இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் இன்னும் எனக்கு அளவில்லாத சந்தோஷமா இருக்கு. ஆனால் அவங்களையெல்லாம் பார்க்க முடியலையேங்கிற ஏக்கம்தான் இருக்கு.
நீ
நீங்க நினைக்கிற மாதிரி நான் உங்க கூட வர முடியாது. இன்னும் ரெண்டு நாளையில நான் ஆஸ்திரேலியா கிளம்ப போறேன். ரேவதி வாய் விட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாட்டி, என்னடா சொல்ற, ஆஸ்திரேலியா போக போறியா அப்படின்னு பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க.
அச்சச்சோ
யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு ராஜா சொல்லி வச்சிருந்தாரு, நான் பாட்டி கிட்ட சொல்லிட்டேனே அப்படின்னு நாக்க கடிச்சுக்கிறாங்க ரேவதி. பாட்டி, இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியாதுங்கிறாங்க ரேவதி. எது உங்க அம்மாவுக்கும் தெரியாம நீக்க போறியா? அதுவும் என் பேரனை தனியா விட்டுட்டு போறியா? கல்யாணம் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையா இருப்பீங்க, எனக்கு கொள்ளு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுப்பீங்க, அதை நான் பார்த்து சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா நீ என்ன ஆஸ்திரேலியா போறேங்கிற? இதை பாருமா ரேவதி, நான் உரிமையோட சொல்றேன் கேளு, நீ ஆஸ்திரேலியா போக வேண்டாம், ஒன்றும் போக வேண்டாம். உனக்கு என்ன இங்க இல்லாத கிடக்குது?
திருமண
இடமெல்லாம் கோடிக்கணக்கான சொத்து கிடக்குது, இது எல்லாத்துக்கும் வாரிசு நீங்க நாலு பொண்ணுங்களும் தான். இதுல உனக்கு என்ன குறைச்சல்? நீ குடும்பத்தை விட்டு புருஷனை விட்டு அவ்வளோ தூரம் ஆஸ்திரேலியாவுக்கு போறேன்னு சொல்றியே, அதுவும் அஞ்சு வருஷம் திரும்பி கூட வர முடியாதுன்னு வேற சொல்ற. அப்படியெல்லாம் நீ ஒன்றும் போய் கஷ்டப்பட வேண்டாம். நீ வெளியூர் வெளிநாடு போகணும்னா இதோ என் பேரன் இருக்கான், அவனை எங்க கூட்டிட்டு போக சொல்றியோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
அப்படி
அப்படியே என் மகன் நாச்சியா வீட்டுக்கும் போயிட்டு வாங்கல, நான் வேணாலும் அட்ரஸை கொடுக்குறேங்கிறாங்க பாட்டி. பாட்டி சொன்னதும் ரேவதிக்கும் ஒரு ஆசை, சரி நான் போய் எங்கள் அத்தையை பார்த்துட்டு வரலாமான்னு கேட்குறாங்க ரேவதி.
ரேவதி
அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க கார்த்தி. இல்லை இல்லை, உன் கூட எங்கே வேணாலும் போகலான்னு அம்மா சொல்லியிருக்காங்கல்ல, நீ கூட்டிகிட்டு போயேன். அம்மா கூட சென்னைக்கு போய் பாட்டியோட பேரனோட கம்பெனிவெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்கல்ல, எனக்கும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, என்னை கூட்டிகிட்டு போ பாட்டி, நீங்கள் அட்ரஸை கொடுங்க, நான் ராஜாவை கூட்டிகிட்டு சென்னைக்கு போய் பார்த்துட்டு வரேங்கிறாங்க ரேவதி.
இதை
பார் கார்த்தி, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. முக்கியமாக ரேவதி இந்த நாட்டை விட்டு வெளியூர் எங்கேயும் போகக்கூடாது.
ரேவதி
மன அமைதி நிம்மதியும் எங்கே போனாலும் கிடைக்குமா? அதுக்கு கடல் தாண்டி போய் தான் நீ அமைதியாக நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு. வெளியில் போய் தான் சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். இவங்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு போனால் தான் உன் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறதெல்லாம் பெரிய தப்புமா. உன்னை சுற்றி எத்தனை உறவு, எத்தனை சொந்தம், எத்தனை பேர் இருக்காங்க. மனசு விட்டு பேசிப்பாரு, உன்னோட மனக்கவலையெல்லாம் தீர்ந்துடும். உங்கள் அம்மா அப்படி என்ன செய்யக்கூடாத தப்பு செஞ்சு வச்சுட்டா? அவள் செஞ்சதெல்லாம் சரிதான். நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அம்மாவையும் உன் குடும்பத்தையும் விட்டு போகணும்னு நினைக்கிற. அது மட்டும் இல்லை, என் பேரனுக்கு நீ பெரிய தண்டனை கொடுத்துட்டு போற, அதை புரிஞ்சுக்கோங்கிறாங்க பாட்டி. பாட்டி அதெல்லாம் இல்லை, நான் ராஜா சம்மதத்தோடு தான் நான் ஆஸ்திரேலியா போறேங்கிறாங்க ரேவதி. ஆமாம்மா, நீ கேட்டதுனால என் பேரன் சரின்னு சொல்லியிருப்பான். நீ எங்களையெல்லாம் விட்டு போறது சரியில்லை ரேவதி, நீ இங்கே தான் இருக்கணும். இதை பார்ப்பா, என் பேத்தி எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறாளோ அங்கெல்லாம் நீ கூட்டிட்டு போ. அவங்க அம்மா சாமுண்டீஸ்வரி மேலே தானே அவளுக்கு கோபம். அவளை விட்டு வேணா நீ கொஞ்ச நாள் தனியாக எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போய் நிம்மதியாக அமைதியாக இருந்துட்டு வாங்கப்பா. அவளோட கோவம் தணிஞ்சிடும்.
ரேவதி
உன்னோட கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறமா நீ திரும்ப இந்த ஊருக்கு வா. அது வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது. இப்படி ஒரு முடிவு அவசரப்பட்டு நீ எடுக்கிறது பெரிய தப்பு தெரியுமா? நம்ம ஊர்ல கும்பாபிஷேகமும் திருவிழாவும் வருது. அதெல்லாம் நீ சந்தோஷமா இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த விசேஷத்துக்கு என் மக வருவா. கும்பாபிஷேகத்துக்கு என் மக நாச்சியாவும் வருவா. நாச்சியா வந்து அண்ணன் பொண்ணுங்கள்லாம் யாருன்னு கேட்கும்போது நீ மட்டும் இல்லாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும்?
எல்லாரும்
எல்லாரும் கூடி நின்று கோயில் விசேஷத்தையெல்லாம் பார்க்கணும் தாயே. அதுக்கப்புறமா நீ என் மக வீட்டுக்கு போயிட்டு வாங்க. அண்ணன் பொண்ணுன்னு உன்னை தங்கத்தாலேயே அலங்கரிப்பா தெரியுமா? அவ்வளவு பாசத்தோடு இருக்கா உங்க அத்தை. பாசமெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்காம இப்படி எல்லாத்தையும் விட்டுப்பட்டு ஆஸ்திரேலியா போறேன்னு சொல்றிய தாயே, அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க பாட்டி. பாட்டி சொன்னதை கேட்டதும் ரேவதியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறுது.
இவ்வளவு
இவ்வளவு பாசத்தோட இருக்கிற பாட்டி அத்தை இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம போய்தான் ஆகணுமான்னு யோசிக்கிறாங்க ரேவதி. ரேவதி பாட்டி சொல்றாங்கிறக்காக நீ உன் முடிவு எல்லாம் மாத்திக்க வேண்டாங்கிறாங்க கார்த்தி. இல்ல, எங்க பாட்டி பாசத்துக்காக ஏங்கி உருகி கிடக்குறாங்க. அவங்க என்னை பார்த்ததும் எவ்வளவு பாசமா இருக்காங்க பாத்தியா? பாட்டி சொன்ன மாதிரி எங்க அத்தையும் எங்க மேல எல்லாம் ரொம்ப பாசமா இருப்பாங்கல்ல. அவங்கள ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாட்டிக்கிட்ட எங்க அத்தையோட அட்ரஸை வாங்கிக்கிட்டு அத்தை வீட்டையெல்லாம் நான் போய் பார்த்துட்டு வரலாமா?
எங்க
அம்மா சித்தி கம்பெனியை பார்த்துட்டு வந்தாங்க. அங்க கம்பெனியில இருக்கிற கார்த்தியும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒரு மாமா பொண்ணு தானே, நானும் போய் உரிமையோடு போய் பார்த்துட்டு வரலான் இருக்கேன். அப்படியே சென்னையை சுற்றி பார்த்துட்டு வரலாமான்னு ரேவதிக்கு ஒரு ஆசை வருது. கார்த்திகிட்ட கேட்குறாங்க. கார்த்திகும் மறுப்பு தெரிவிக்காம சரி வீட்டில் சொல்லணுமல்லங்கிறாங்க. அம்மா தான் உன் கூட தான் எங்கே வேணாலும் போகலான்னு சொல்லிட்டாங்களே, நீ கூட்டிகிட்டு போனால் நான் உன் பின்னாடி வந்தால் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஒரு வாரம் சென்னையை சுற்றி பார்த்துட்டு வரலான்னு ரேவதி ஆசையாக கேட்கவும் இந்த பக்கமாக பாட்டி சொல்கிறாங்க, ஆமாப்பா என் பேத்தி ஆசைப்படுறா, எங்கெல்லாம் சுற்றி பார்க்கணுமோ அங்கெல்லாம் சுற்றி காட்டியா. ஒரு முக்கியமான விஷயம், கோயில் கும்பாபிஷேகத்துக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் சுற்றி பார்த்துட்டு சீக்கிரம் வந்துடணும்ப்பா. பாட்டி சொன்னதும் கார்த்தியும் ரேவதியும் சரின்ட்டு போகிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் பாட்டி வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. பாட்டி ரெண்டு பேர்த்தையும் சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதை விருமன் அங்கிருந்து பார்த்துடுறாங்க.
விருமன்
உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் அடிச்சு, அதோ அந்த கார்த்தி பையன் இப்பதான் பாட்டி வீட்டிலேருந்து போனான், கிழவியும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வழி அனுப்பி வச்சதை என் கண்ணால நான் பார்த்தேன்னு விருமன் சிவனாண்டி கிட்ட சொல்லவும் சிவனாண்டி உடனே சந்திராவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்றாங்க, என்ன சந்திரா இப்பெல்லாம் ரேவதி அப்பப்ப பாட்டி வீட்டுக்கெல்லாம் வந்து போய்கிட்டு இருப்பா போல இருக்குங்கிறாங்க.
அந்த இப்ப
என்னங்க சொல்றீங்க, ரேவதி அங்கே வந்திருக்காளா, நல்லா பார்த்தீங்களாங்கிறாங்க சந்திரா. அடா ஆமாம் சந்திரா, இப்போ தான் அந்த கார்த்தி பையனும் ரேவதியும் போகிறத விருமன் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு சொன்னாங்கிறாங்க. இதை கேட்டதும் சந்திரா சரி இருங்க, இதையே விடக்கூடாது, இப்போவே நான் அக்கா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு சந்திரா அக்கா அக்கான்னு கூப்பிடுறாங்க.
இப்படி
சாமுண்டேஸ்வரி, என்ன சந்திரா ஏன் இப்படி ஆபத்து வந்த மாதிரி கத்துறேன்னு கேட்குறாங்க.
உன்
பொண்ணு ரேவதியும் மாப்பிள்ளையும் இப்போ எங்கே போயிருக்காங்க தெரியுமா, உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க.
ஏய்
அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, எங்கே தான் போனால் என்ன வந்தா என்ன, இதை பற்றி நீ எதுக்காக கேட்குற? அவங்க கிளம்பி போகும்போது நானும் தான் பார்த்தேன், போகும்போது எங்கே போகிறீங்க வர்றீங்கன்னு கேட்கவா முடியும்? அவங்க ரெண்டு பேரும் சின்னஞ்சிறுசு ஜாலியாக சந்தோஷமாக ஊரை சுற்றி பார்த்துட்டு வருவாங்க, இதுக்கே நீ இப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. ஐயோ அக்கா, அவங்க இப்போதான் அந்த கிழவி வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, இப்போதான் எனக்கு தகவல் கிடைச்சதுங்கிறாங்க சந்திரா. என்ன சந்திரா சொல்கிற, அந்த கிழவியை பார்க்க போனாலா ரேவதி? நீ சொல்கிறது நம்புற மாதிரி இல்லைங்கிறாங்க. நான் சொன்னா நீ நம்ப மாட்ட, ரேவதி இப்போ வருவா, அவளையே நீ கேளுங்கிறாங்க சந்திரா. ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வராங்க. வந்து வராதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பஞ்சாயத்து வைக்கிறாங்க. ரேவதி இங்க வா, சந்திரா என்னமோ சொல்லிட்டு இருக்கா, நீ போய் பாட்டியை பார்க்க போனியான்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி.
அம்மா
பாட்டி வீட்டுக்கு போனா தான் உங்களுக்கு பிடிக்காதுன்னு எங்களுக்கு தெரியுமல்ல, தெரிஞ்சும் நாங்கள் அங்கே போவோமா, நாங்கள் அங்கெல்லாம் போகலாமா?
நம்ம
செங்கல் சோலைவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம தோட்டம் துறவு இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்மா. அந்த கோயிலுக்கு பாட்டியும் வந்திருந்தாங்க. பாட்டியை பார்த்தோம். பாட்டிக்கிட்ட ரொம்ப அதிகமாகவெல்லாம் பேசல, பாட்டிக்கிட்ட பேசினா உங்களுக்கு பிடிக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் இல்லையா, அதான் பார்த்ததும் நான் பார்க்காத மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆ அப்படித்தான் இருக்கணும். கேட்டுக்கிட்டியா சந்திரா, என் பொண்ணு ரேவதி பொய் சொல்ல மாட்டா. எப்போ பார்த்தாலும் என் மாப்பிள்ளை ராஜா மேலே குறை சொல்லிக்கிட்டே இருந்த, இப்போ என் பொண்ணு ரேவதி மேலேயும் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டியா சந்திரா? இதுக்கப்புறமா நீ இதை பற்றி ஏதாவது பேசுன தொலைச்சிடுவேன் பார்த்துக்கோ, ஒழுங்கா உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, வாயை மூடிக்கிட்டு வேலையை பாருங்கிறாங்க. இதுக்கப்புறம் சந்திரா ரேவதி கிட்ட வந்து, ஏ ரேவதி நீ பொய் சொல்றேன்னு எனக்கு நல்லா தெரியுதுங்கிறாங்க. கார்த்தி சந்திரா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நாங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் போனோம், நாங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்த விஷயம் உங்களுக்கு எப்படி இந்த தகவல் தெரிஞ்சது? நீங்களும் காலையிலேருந்து வீட்டில் தான் இருக்கீங்க, இந்த தகவல் தெரியறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லையே, யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கார்த்தி.
ஆமா
சித்தி நாங்கள் எங்கெல்லாம் போய் வந்தோங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது, யார் உங்களுக்கு சொன்னான்னு மடக்கி கேட்கும்போது சந்திரா சமாளிக்கிறாங்க.
சித்தி
இனிமேல் உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, என்னை பேச வைக்காதீங்க சித்தி, நான் எங்கே வெளியில் போனாலும் அப்போது என் புருஷன் கூட தானே போனேன், இதை பற்றி நீங்கள் யார் கேட்கறக்கு அப்படின்னு சொன்னவும் வாய் மேலே கை வைக்கிறாங்க சந்திரா. ஏ ரேவதி என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க, இவனை உனக்கு பிடிக்காம தானே எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணி வச்சா, இப்போ இவனை பிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்க, நீ தப்பு பண்ணுறேங்கிறாங்க.
ரேவதி
இல்லை சித்தி நான் சரியாக தான் பேசிகிட்டு இருக்கேன், சரியாக தான் நடந்துட்டு இருக்கேன், நீங்கள் என் விஷயத்தில் கொஞ்சம் லிமிட்டோடு இருந்துக்கோங்க, அப்புறமும் அளவு கடந்து ஏதாவது உரிமை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இது மாதிரியெல்லாம் பேச வேண்டியதாக இருக்கும் சித்தி, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு ரேவதி ரூம்குள்ளே போகிறாங்க.
இதுக்கப்புறம்
போனதும் கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பாத்தியா சித்தி எப்போ எப்போ போட்டு கொடுக்கலான்னு எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, இதுலேருந்து எப்படி தான் மீண்டு வருதுன்னு தெரியலைங்கிறாங்க.
உங்க சித்தி
சரி அதை விடு ராஜா, பாட்டி சொன்ன மாதிரி நான் ஆஸ்திரேலியா போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அத்தையோட கம்பெனி வீடு இதெல்லாம் நான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, நீ என்னை கூட்டிகிட்டு போறியான்னு கேட்குறாங்க ரேவதி.
எங்க
ரேவதி திடு துப்புன்னு உங்கள் அத்தை வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறியே, உங்கள் அம்மா எங்கே போகிறீங்க என்ன ஏதுன்னு ஆயிரம் கேள்வி கேட்பாங்க, அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமே, என்ன சொல்லி சமாளிக்கிறதுங்கிறாங்க கார்த்தி. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்னை இங்கேருந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு போ, சென்னையில் போய் ரெண்டு நாளைக்கு நல்லா ஜாலியாக நிம்மதியாக சுற்றி பார்த்துட்டு வரணும், அதுக்கப்புறம் திரும்ப வந்து அம்மாவை எப்படியும் சமாளிச்சுக்கலாம்.
நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொடுப்பியான்னு ரேவதி கேட்கவும் கார்த்தியும் சரிங்கிறாங்க. சரி நேரமே கிளம்பலான்னு கார்த்தி சொல்கிறாங்க.
காலையில்
சரிங்கிறாங்க ரேவதி.
ரெண்டு
நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு திங்ஸு எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ரேவதியும் கார்த்தியும் வெளியில் கிளம்பி வராங்க. வந்ததும் சாமுண்டீஸ்வரி, சந்திரா, ராஜராஜன், மயில்வாகனம் இவங்க எல்லாரும் இருக்காங்க. அவங்க கிட்ட சென்னைக்கு போகிறாங்கிறாங்க.
அம்மா நாங்கள்
இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி என்ன திடுதுப்புன்னு திடீர்னு சென்னைக்கு போகிறாங்கிறீங்க, என்ன வேலைன்னு கேட்குறாங்க. அத்தை எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, கூடவே ரேவதியும் வரேன்னா. ரேவதி சென்னையை சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா, அதான் ரெண்டு பேரும் சென்னையை சுற்றி பார்த்துட்டு வரலான்னு இருக்கோங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, இந்த சமயத்தில் தான் நீங்கள் வெளியூர் போனால் தங்க முடியும், இருக்க முடியும், எல்லா பக்கம் சுற்றி பார்க்க முடியும், வாங்கன்னு நான் அப்போ இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
போயிட்டு
ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தான் போக விருப்பம் இல்லாமல் இருந்தீங்க, இப்போ விருப்பப்பட்டு போகிறேன்னு கேட்குறீங்க. தாராளமாக போயிட்டு வாங்க, ரெண்டு நாள் என்ன ரெண்டு வாரமே இருந்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ஜாலியாக ஃப்ளைட்டில் பறந்து சென்னைக்கு போகிறாங்க. சென்னைக்கு போனதும் நேராக அபிராமி அம்மா வீட்டுக்கு தான் கார்த்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. அபிராமி வீட்டை பார்த்ததுமே ரேவதி வாய் மேலே கை வைக்கிறாங்க. இதுதான் எங்கள் அத்தையோட வீடா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் இதுதான் அத்தையோட வீடுங்கிறாங்க கார்த்தி.
ஆமாம்
நேரடியாக இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டியே, இதுக்கு முன்னாடியெல்லாம் நீ இங்கே வந்திருக்கியான்னு கேட்குறாங்க ரேவதி. கார்த்தி எந்த பதிலும் சொல்லாமல் நீ வீட்டுக்குள்ளே வான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அபிராமி அம்மா இருக்காங்க. அபிராமி அம்மா ரேவதியும் கார்த்தியும் பார்த்ததும் ஒரே சந்தோஷத்தில் வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க.
நாங்கள்
வர்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு கேட்குறாங்க. ஆமாம் ரேவதி, நீங்கள் ரெண்டு பேரும் வரதா அம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க அபிராமி.
நீங்கள்
தான் எங்கள் அப்பா கூட பிறந்த தங்கச்சியா, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேங்கிறாங்க.
வாமா.
இதுதான் உன் வீடுங்கிறாங்க. புரியாத பார்க்குறாங்க ரேவதி.